அம்மா நல்ல மூட்ல இருக்காங்க போல இருக்கு, கேட்டு பாப்போம். அம்மா, உங்க செல்போன் தரீங்களா?
ம், என்ன திடீர்னு செல்லு கேக்குறா? செல் வேற இல்லையே. இப்ப எதுக்குடா செல்போனு?
சொன்னா திட்ட மாட்டியே.
சொல்லு.
அப்பா கூட பேசதாமா?
தர்ஷினி, நீ இந்த பாட்டில தண்ணி பிடிச்சிட்டு வருவியா? ஆ, நான் உனக்கு லைன் போட்டு கொடுப்பனா?
அப்பா கூட சண்டை போடக்கூடாது.
சேச்சே, நான் சண்டைலாம் போட மாட்டேன்டா. உண்மையாதான் சொல்றேன். ரிங் போனதும் உன்கிட்ட கொடுத்துட்றேன், நீ பேசிக்கோ. போடா, போய் தண்ணி பிடிச்சிட்டு வா.
அப்ப சரி. அம்மா, அப்பா லைன்ல வந்துட்டாங்களா?
ரிங் போயிட்டு இருக்கு, நீ பேசு.
இவ எதுக்கு இப்போ ஃபோன் பண்றா? ஹலோ,
ஹலோ டாடி, நான் தான் தர்ஷினி பேசுறேன்.
ஹாய்டா செல்லம், எப்படிடா இருக்க? அதுவும் உங்கள் அம்மா செல்ஃபோன்லேருந்து பேசுகிற? ஆமாம், இன்னைக்கு நீங்கள் ஸ்கூலுக்கு போகலையா?
நான் ஸ்கூல்ல தான் இருக்கேன் டாடி.
ஓஹோ, உங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் செல்ஃபோனை ஸ்கூலுக்கு எடுத்துன்னு போயிட்டியோ?
நான் ஒன்றும் தெரியாம எடுத்துட்டு வரல டாடி. அம்மா எனக்கு லஞ்ச் கொண்டு வந்தாங்களா, அவங்க செல்போன் எடுத்துட்டு வந்தாங்க, அதனால பேசுறேன்.
ஓஹோ, உங்கள் அம்மா உனக்கு ஸ்கூலுக்கு லஞ்சு கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆச்சரியப்பட்டு நானும் அப்படிதான் டாடி கேட்டேன். அதுக்கு அவங்க இன்னும் என்னென்னலாம் நடக்க போது பாருன்னு சொன்னாங்க.
குட்டி, அவ எது வேணாலும் பண்ணட்டும், ஆனால் உங்கள் அப்பாவை எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லு.
உங்க பிரச்சனையை நீங்களே பேசிக்கோங்க டாடி. நீங்க சொல்றத அம்மா கிட்ட சொல்றதுக்காக நான் ஃபோன் பண்ணல, என்னோட பர்சனல் விஷயத்துக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன்.
அடேங்க அப்பா, அப்படி என்ன செல்லம் உனக்கு பர்சனல் விஷயம்?
வர 18ஆம் தேதி பேரண்ட்ஸ் டே, நீங்க கண்டிப்பா ஸ்கூல்ல நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு வரீங்க.
அவ்வளோதானே, வந்தா போச்சு. அது சரி, அந்த சிங்காரி வருவாள?
அது யாரு சிங்காரி?
அதான் உங்க அம்மாக்காரி.
அப்பா, அவங்க என்னோட அம்மா, அவங்கள அப்படிலாம் சொல்லக்கூடாது.
சரிம்மா, இனிமே அப்படியெல்லாம் பேச மாட்டேன். ஓகே செல்லம், Bye, sweet kisses.
Bye. Thank you daddy.
அவங்க அம்மாவா இந்த நல்ல காரியத்தை பண்ணா நம்பவே முடியலையே.
இந்தாம்மா.
தர்ஷினி, உங்க அப்பா உங்ககிட்ட என்ன சொன்னாரு?
அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல மாட்டேன்.
சும்மா சொல்லு.
சொன்னா அவர்கிட்ட நீ சண்டை போடுவ.
சண்டைலாம் ஒண்ணும் போட மாட்டேன், சொல்லுடா.
வேணாம், எதுக்கு வீண் பிரச்சனை?
ஆஹா, பிரச்சனைலாம் ஒண்ணு வராதுமா, சொல்லு. உங்க அப்பா என்ன பத்தி என்ன சொன்னாரு?
உன் அம்மா ஒரு அடங்கா பிராடின்னு சொன்னாரு.
ஏய், மம்மி அடங்காப்படாருன்னு சொன்னா உனக்கு சிரிப்பு வருதா? ஒண்ணு.
பை. அம்மா நாளைக்கும் லஞ்ச் கொண்டு வருவீங்களா?
ஓ, டெய்லி கொண்டு வரமா.
அப்போ சண்டே கூட லஞ்ச் கொண்டு வருவீங்களா?
ஏய், அம்மா கையால ஒரு வாய் சாதம் ஊட்டி விடுறதே குழந்தைக்கு இவ்ளோ சந்தோஷத்தை குடுக்குதுன்னா அதை ஏன் ஷாம்லா ஊட்டக்கூடாது? இனிமே ஷாம்லா தினமும் ஊட்டுவா.
ஆஹா ஆஹா ஆஹா! 2000 ஆண்டுகள் புதைக்கப்பட்ட நான் மீண்டும் மீண்டு வந்து ஆணையிட்ட போதும் என் ஆணையை சிரமேற்கொண்டு எனக்காக என் இருப்பிடத்தை கலைவண்ணம் மிளிர உருவாக்கி கொடுத்திருக்கும் எனது அடிமை ரத கஜ துரக பதாதிகளே, உங்களின் ஒப்பற்ற படைப்புக்கு என்னுடைய நன்றி. முதலில் நம் பாட்டனாரை சந்தித்து ஆசிகளை பெற்று இழந்த சக்திகளை மீண்டும் பெற ஆலோசனை கேட்டு வருவோம்.
கோடிக்கணக்கான அதீத சக்திகளை உள்ளடக்கிக் கொண்டு அசைவற்ற உடலான போதும் அழிவற்ற ஆன்மாவாக சமாதிக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் எம் குலகுருவே, என்னை வழி நடத்தும் என் அன்பு பாட்டனாரே கரீம் பாதுதா, நான் உங்கள் பேரன் அசீம் பாதுதா. 2000 ஆண்டுகளுக்கு பின்னால் புனர்ஜன்மம் எடுத்து வந்திருக்கிறேன். வாருங்கள், வந்து எனக்கு காட்சி கொடுங்கள். எம் குலக்கடவுளே, என் பாட்டனாரே கரீம் பாதுதா, வணக்கம்.
நேற்று வரை உன் விமோசனத்திற்காக தவமிருந்த நான் இந்த நொடி வரை உன் அழைப்பிற்காக காத்திருந்தேன். வளர்ந்து செழித்து வானளாவ உயர்ந்து வாழ்ந்திருக்க வேண்டிய நம் இனம் 2000 ஆண்டுகளாய் பூமிக்கடியில் புதைக்கப்பட்டிருந்ததே. அந்த துக்கத்திற்கு நிகரான சந்தோஷம் மட்டுமே உன்னை ஆளும் என்னை சந்தோஷப்படுத்த முடியும்.
பூதகுல அரச குடும்பம் என்னை பூமியில் புதைத்து நம் இன வளர்ச்சியை தடுத்தது ஒரு புறம் இருந்தாலும், 2000 ஆண்டுகளாக அடைப்பட்டு கிடந்த ஆத்திரமும் உருவேற்றாத என் மந்திரங்கள் நீர்த்து போன கோபமும் எனக்குள் எரிமலையாய் குமரிக் கொண்டிருக்கிறது. கடவுளே, பழிக்கு பழியாக அல்லாமல் அப்படி ஒரு பூதகுல அரச குடும்பம் இருந்ததையே உலகின் கவனத்திலிருந்து நீக்க வேண்டும் குருதேவா.
அது அவ்வளவு சுலபமல்ல அசீம். நாளை அரச கட்டிலில் அமர காத்திருக்கும் மூசா என்கிற அந்த பூத குலத்தின் இளவரசன் பஞ்ச பூதங்களையே வென்று அடக்கிய அசகாய சூரன்.
அவன் எனக்கு விமோசனம் கொடுத்த போதே அவன் பலத்தை நான் அறிவேன் பாட்டனாரே. நீ அவன் புகழ் பாடி என் நேரத்தை வீணாக்காமல் நான் இழந்த மந்திர சக்தியை பெற வழி கூறுங்கள்.
கூறுகிறேன்.
வரும் அமாவாசை நாளில் மனித இனத்தில் ஒரு குடும்பத்தில் தலைச்சான் பிள்ளையாக பிறந்த ஆண் பிள்ளையையும் பூதகுல அரச குடும்ப ஆண் பூதம் ஒன்றையும் நீ நரக தேவதைக்கு பலி கொடு. அப்படி கொடுத்தால் மனம் மகிழும் நரக தேவதை நீ வேண்டுவதை அருளி உன்னை ஆசீர்வதிப்பாள்.
நன்றி கடவுளே. நான் அவ்வாறே செய்து இழந்த என் மந்திர சக்தியை பெற்று வந்து உம்மை சந்திக்கிறேன்.
வெற்றியோடு வா, வருகிறேன்.
பகைவர் குல பாலகனே மூசா, சக்தியோடு வந்து உன்னை சந்திக்கிறேன்.
ஒருவேளை நான் தான் என் பொண்ண பத்தி சரியா புரிஞ்சுக்கலையோ? அதெப்படி நான் சியாமளாவை புரிஞ்சுக்காம போவேன்? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்ற சியாமளா இதை ஏன் என்கிட்ட சொல்லல? சியாமளா சொல்லலைன்னா இப்படி ஒரு விஷயமே நடக்கலையா? நடக்கலைன்னா தர்ஷினி அவ பொய் சொன்னாளா? அவ பொய் சொல்ல மாட்டாளே. எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்குப்பா. சியாமளா தர்ஷினிக்கு லஞ்சு கொண்டு போனாளா இல்லையா? இத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? வாமா,
எங்கம்மா தர்ஷினி? ஸ்கூலுக்கு போயிட்டாளா?
இப்பதாம்மா போனா. நீ ஏம்மா லேட்டு?
டிராஃபிக்கா இருந்ததுமா, அதான் லேட்டு. ஒரு காஃபி குடுமா.
சரிம்மா. சியாமளா, தர்ஷினி உன்கிட்ட இப்ப நல்லா பேசுறா போல இருக்கு.
பேசுறாமா. நியாயமான சந்தோஷம் கிடைக்கிறதுக்கே நான் தற்கொலை வரைக்கும் போராட வேண்டியதா இருக்கு.
அதை விடு சியாமளா, அதை ஞாபகப்படுத்துறதுக்காக நான் இப்ப கேட்க வரல.
வேற எதுக்காகம்மா கேக்குற?
என்கிட்ட கூட சொல்லாம நேத்து உன் பொண்ணுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சு கொண்டு போயிருக்க.
என்னம்மா சொல்ற? நான் தர்ஷினிக்கு லஞ்ச் கொண்டு போனனா
ஆமாம்மா,
அப்படின்னு யார் சொன்னது?
நம்ம தர்ஷினியே தாமா சொன்னா.
தர்ஷினி சொன்னாளா? என்ன நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட விளையாடுறீங்களா?
அப்போ தர்ஷினிக்கு நீ சாப்பாடு கொண்டு போகலையா?
என்னம்மா, எனக்கு இருக்கிற வேலையில எப்படிம்மா நான் தர்ஷினிக்கு சாப்பாடு கொண்டு போவேன்? அப்படியே கொண்டு போயிருந்தாலும் நான் உன்கிட்ட சொல்ல மாட்டேனா? இதுல மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு?
அதானே. ஆமா, தர்ஷினி ஏன் அப்படி சொன்னா?
இன்னும் என்னெல்லாம் சொன்னா?
இன்னைக்கு ஸ்கூலுக்கு மம்மி லஞ்ச் எடுத்துட்டு வந்தாங்க. இத்தனை நாளும் வேலை வேலைன்னு அலைஞ்சதுனால லஞ்சு கொண்டு வர முடியாம போயிடுச்சு, சாரி தர்ஷினின்னு என்கிட்ட சாரி கேட்டாங்க. நானும் it's okay மம்மின்னு சொன்னேன். அப்புறம் நானே உனக்கு ஊட்டி விடுறேன், நீ சாப்பிடுவியான்னு சொல்லி எனக்கு ஆசை ஆசையா ஊட்டி விட்டாங்க பாட்டி அப்படின்னு சொன்னாமா.
Very interesting. அப்புறம்?
மம்மி நல்ல மூட்ல இருந்தாங்க, ஒரு ஃபோன் பண்ணிக்கட்டுமான்னு கேட்டேன் பாட்டி. அதுக்கென்ன, நானே அப்பாவுக்கு கால் போட்டு தரேன்னு சொல்லி கொடுத்தாங்க. நானும் அப்பா கிட்ட பேசினேன் பாட்டி அப்படின்னு சொன்னாமா.
அடிப்பாவி, நான் அவருக்கு ஃபோன் பண்ணி கொடுத்தேன்னு சொன்னாளா?
ஆமாம்மா, நீ ஃபோன் பண்ணலையா?
இல்லம்மா, தர்ஷினி சொன்னதெல்லாம் சுத்த பொய்.
இல்லம்மா, இது எல்லாமே அவளுடைய ஏக்கம்மா. என்னம்மா பாக்குற, இப்படியெல்லாம் நடக்காதாங்கிற ஏக்கம் தர்ஷினி மனசுல நிறையவே இருக்குமா. அம்மாடி, இப்படி ஒரு கற்பனைய தர்ஷினி சொன்னப்ப இப்படியெல்லாம் நடக்காதாங்கிற ஏக்கம் எனக்கே உருவாச்சுமா. அப்படி இருக்கும்போது அதுக்காக அந்த குழந்தை ஏங்குறதுல என்னம்மா தப்பு இருக்கு?
சரிம்மா, இங்க பாரு, நீ லஞ்சு சமைச்சு முடிச்சதும் தர்ஷினிக்கு கேரியர் கட்டிட்டு என்னை எழுப்பு, நான் கொண்டு போறேன்.
குழந்தைங்களோட குறிப்பறிஞ்சு நடக்கிறவதான் தாய்ங்கிறது புரிய என் குழந்தைக்கு இத்தனை காலம் ஆயிருக்கு.
வா பண்டோரா.
எஜமா,
பண்டோரா.
எஜமான், எப்படி இருக்கிறீர்கள் எஜமான்? 2000 வருஷங்களுக்கு மேலான பின்னால் இப்போதுதான் விமோசனம் கிடைத்ததா?
ஆமாம் பண்டோரா, அறிவில் சிறந்தவனே, என் ஆயுட்கால அடிமையே. பழங்கதை பேச இப்போது நமக்கு நேரம் இல்லை. நம் முன் சவால்களும் பழி வாங்கும் பட்டியல்களும் மலை போல் குவிந்து கிடக்கிறது. இப்பொழுது நீ ஒன்று செய்ய வேண்டும் பண்டோரா.
சொல்லுங்கள் எஜமான், செய்து முடிக்கிறேன்.
வா சொல்கிறேன். பண்டோரா, இது என்ன பெட்டி தெரியுமா?
ஏதோ கலை நுணுக்கம் மிக்க புராதன பெட்டி போல் இருக்கிறது எஜமான்.
வெளிப்பார்வைக்கு அப்படி தெரிந்தாலும் இதற்குள்ளிருப்பது என்னுடைய உயிர். சாதாரணமாக பார்க்கும் யாராலும் உள்ளே இருக்கும் என் உயிரை கண்டுபிடிக்க முடியாது பண்டோரா. இதை யாராலும் திறக்கவும் முடியாது. திறக்க முயற்சிப்பவர்கள் உயிரோடு இருக்கவே முடியாது.
அது சரி எஜமா, ஏன் இப்படி உயிரை பிரித்து வைத்து விட்டீர்கள்?
என் கர்ஜனை கேட்டு மூசா சுதாரித்திருப்பான். அவனையும் அவன் குடும்பத்தாரையும் அழித்து ஒழிக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் இந்த இறுதிப் போரில் எனக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். எனவேதான் என்னை தற்காத்துக் கொள்ள இந்த ஏற்பாடு. இந்த பெட்டியை யாருக்கும் தெரியாமல் கொண்டு போய் 7 கடல் 7 மலைகளுக்கு அப்பால் ஆளரவமற்ற வனாந்தரத்தில் புதைத்து விட்டு வா.
உத்தரவு எஜமா.
என் நம்பிக்கைக்குரியவனே பண்டோரா, உன்னிடம் கொடுத்திருப்பது வெறும் பெட்டி அல்ல, என்னுடைய உயிர்.
கவலைப்படாதீர்கள் எஜமான், என்னை மீறி எதுவும் நடக்காது. வருகிறேன்.
சென்று வா.